தளபதி வந்து இந்த சினிமாலேருந்து அப்படி கொஞ்சம் லைட்டாக ஒதுங்கிக்கிட்டா அவரோட இடத்தை யார் பிடிப்பாங்க சார்? இப்போ அஜித் வந்து வருவாரான்னு பார்ப்பாங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு அவர்கள்லாம் இருக்காங்க லைனில். யார் அந்த இடத்த நிரப்புவாங்க?
விஜய் இடத்தை இவர் பிடிப்பாரா? அஜித் ரசிகர்கள் விஜய் இடத்தை பிடிச்சிருவாரா? விஜய் இப்ப அரசியலுக்குள்ள கடந்து அங்க போறாரு அப்படின்னா இந்த ரசிகரா இருக்கிறான்ல, இவன் பல கட்சிகள்ல போயிருப்பான். நகரத்துல இருக்கலாம், நிர்வாகத்துல இருக்கலாம், மாவட்டத்துல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். அவன் அவங்க எல்லாம் திரும்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சிக்கு மாறி வந்துடுறாங்களா? இவங்க நினைக்கிறது என்னன்னா ஓட்டை பிரிக்கிற வேலையை செய்ய ட்ரை பண்றாங்க சார். எப்படி சீமான் பிரிக்கிறாரோ அந்த வேலையை தான் விஜயை வச்சு பிரிக்க ட்ரை பண்றாங்க.
விஜய் ட்ரை பண்ணுறாங்க.
விஜய் என்ன முடிவெடுக்க போறார்? வெயிட் பண்ணும். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க காங்கிரஸுக்கு ஆதரவா போறதுக்கு முயற்சி எடுக்கிறாருன்னு சொல்றாங்க. விஜயகாந்த் இன்னைக்கு பெரிய உயரத்துல இருக்காருன்னா அவர் தான் காரணம்.
காரணம் அதுக்கும் காரணம்.
விஜய் இவ்வளவு பெரிய உயரத்துக்கு இருக்காருன்னா விஜயகாந்த் தான் காரணம். புரியுதுங்களா? இவர் தான் வளர்த்து விட்டாரு. நீங்க அந்த ஆணவத்தினுடைய உச்சத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கான சோழியை முடிச்சிருவாங்க நம்ம ஆட்கள். சினிமாவில் நீங்க மதங்களை ஏன் கொண்டு வரீங்க? மதங்கள் இல்லாம உங்களால கதையே பண்ண முடியாதா சார்? இன்னைக்கு கிராமங்கள்ல போங்க சார், எவ்வளவு கதை இருக்கு சார், எவ்வளவோ பிரமாதமான கதைகள் இருக்கு. இன்னைக்கு ஜெயிச்ச பல பேருடைய வாழ்க்கையில பல கதைகள் இருக்கு சார். இந்த மோகன்ஜின்னு ஒரு ஆள் இருக்கான். இவன் வேலையை என்ன பாத்தீங்கன்னா அடிப்படையில் ஒரு அறிவில்லாத தற்குறி. இவன் எடுத்த எந்த படமாவது ஏதாவது ஒரு உருப்படியான ஒரு விஷயத்தை சொல்லுங்க.
GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம சிறப்பு நேர்காணலில் சிறப்பு மிக்க ஒரு மனிதர் கூட தான் இருக்கோம். ஸோ இப்போ சினிமா பத்திரிகையாளர் kodangi abraham அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதே விஜய் வந்து அவங்க அப்பா சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கட்சி ஆரம்பிக்கிற விஷயங்கள் பேசும்போது முரண்பட்டு நின்னார். இப்போ வந்து எஸ்ஏசி அவர்கள் வந்து தேசிங்கராஜா 2 அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து ஒரு விஷயம் பேசுகிறாரு. படம் பெயரை குறிப்பிடாமல் நான் ஒரு இயக்குநர்கிட்ட பேசினேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னேன், ரொம்ப நன்றியான்னு பாராட்டினார். பாராட்டினோடனே சரி சரி சிரிச்சுக்கிட்டே வாங்கினார். ஆனால் ரெண்டாவது செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்னு சொன்னோடனே சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நான் அப்புறம் கூப்பிடுவான்னு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன படம் சொன்னாருன்னு எல்லாருக்குமே தெரியும், எந்த இயக்குனர் சொன்னாருன்னு தெரியும். என்னன்னா வந்துட்டு இது எப்படி இருக்குன்னா, அதாவது இந்த படத்தை வந்து இப்படி பார்க்குறாரு, இந்த படத்தை இப்படி பார்க்குறாரு. ஏன்னா அதில் வந்து தந்தையை வந்து மூட நம்பிக்கை உடைய ஆளாக வந்து டேரக்டர் காமிச்சிருப்பாரு. ஸோ அதனால இது தாக்குறாரா இல்லை என்ன விஷயத்துக்காக தாக்குறாரு? ஏன்னா அவரோட ஆசையை தான் இப்போ தளபதி பண்ணுறாரு. கட்சி ஆரம்பிக்கணுன்றது தான் அவரோட ஆசையாக இருந்துச்சு. இப்போ அதுக்கு அவர் வந்துட்டார். எதுக்காக இந்த முரண்பட்டு நிற்கிறார்? இப்போ எதுக்கு அவரை போய் தாக்கணும்?
இல்லை ஆக்சுவலாக என்னன்னா அவர் வந்து தாக்குறாருன்றதை தாண்டி அவர் யதார்த்தத்தை சொல்லியிருக்காரு. ஒரு உண்மை என்ன சொன்னார்னா, இயக்குநர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்களுக்கு அவர் சொன்ன வார்த்தையில நீங்கள் இது மட்டும் தான் பார்த்தீங்க, நான் அதை மட்டும் கவனிக்கல, இன்னொரு விஷயத்தையும் கவனிச்சேன்.
ம்
ஏன்னா அவர் பேசும்போது நான் அங்கே தான் இருந்தேன். அதனால் அதை நான் என்ன இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, முன்னாடிலாம் வந்து ஒரு 3 மணி நேரம் நீங்கள் படம் எடுக்கிறீங்க இயக்குநர்களை, ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி காலை தொட்டு கேட்குறேன் நான், ஒரு 3 நிமிஷம் ஒரு நல்ல கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் இயக்குனர் அவர் எடுத்த படங்கள்லாம் அவ்வளோ பிரமாதமான உணர்ச்சி பூர்வமான படங்கள், சமூகத்துக்கு அவ்வளோ விஷயங்கள் சொன்ன படங்கள்.
ஓகே. ஆ ஆமாம் ஆமாம். புரட்சி படங்கள்
விஜயகாந்த் இன்னைக்கு பெரிய உயரத்தில் இருக்காருன்னா அவர் தான் காரணம்.
காரணம்.
விஜய் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு இருக்குன்னா விஜயகாந்த் தான் காரணம்.
அதுக்கும் காரணம் தான். ஆமாம்,
புரியுதுங்களா? இவர் தான் வளர்த்து விட்டார்.
கண்டிப்பாக.
அப்படிப்பட்டவர் என்ன சொல்றாரு, ரிக்வஸ்ட் பண்றாரு, ஒரு 3 நிமிஷம் 3 மணி நேரம் படம் எடுக்கிறீங்கப்பா, 3 நிமிஷம் நல்ல கருத்து சொல்லுங்க, அபத்தமான கருத்து சமூகத்துக்கு ஒவ்வாத கருத்தெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு வந்து கதை மீது திரைக்கதை மீது நம்பிக்கை வைப்பதே இல்லை இயக்குநர்கள். ஒரு ஹீரோ டேட்டு கிடச்சிட்டா போதும், நேராக போய் படம் பண்ண போயிடலான்னு போயிடுறாங்க. அது என்ன சொன்னாலும் பரவாயில்லைன்னு சொல்லி ஹீரோக்களும் வந்து ஒரு மாதிரியே இருந்துடுறாங்கன்னா, அவர் சொன்ன கருத்தில் எந்த மாற்று கருத்து எனக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு ஹீரோ டேட் இருந்தால் போதும் படம் பண்ணலான்னு சொல்லி அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல கதைகள் வருதா? வர்றதே இல்லை. இன்னைக்கு இருக்கிற எல்லா பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் எது ஓடி இருக்கு? ஓடின எல்லா படங்களும் என்ன கதை இருக்குது, என்ன திரைக்கதை இருக்குது? அன்றைக்கெல்லாம் 10 பேரை வெட்டினா அவனை வில்லன்னாங்க, இன்னைக்கு 10 பேரை வெட்டினா அவன் தான் ஹீரோன்றாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா?
விட்னா ஹீரோ.
உண்மைதான், எங்கேயுமே மாற்றி சொல்லலை.
உண்மை.
ஆனால் அவர் சொன்னது வந்து லியோ படத்தை பற்றி தான் பேசினார். அவர் சொல்லலை பேர், ஊர் உலகத்துக்கே தெரியும் அவர் லியோ தான் சொன்னார், லோகேஷ் கனகராஜ் தான் வச்சு செஞ்சார்னு.
இதெல்லாம் சொன்னேன்.
நீங்கள் அந்த ஆணவத்தினுடைய உச்சத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான சோழியை முடிச்சிருவாங்க நம்ம ஆட்கள். இப்போ அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பொறுமையாக கேட்டவர் அப்போல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லவே இல்லை. செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்னு சொல்லும்போது உண்மையிலே விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நிச்சயமாக அவங்க எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் டொம்முன்னு கீழே விழுந்துருவாங்க சார். விமர்சனங்கள் தான் உங்களை வந்து பக்குவப்படுத்தும், வளர்த்து கொண்டு போய் மேலே ஒரு இடத்துல உட்கார வைக்க நிதானத்தை கற்றுக் கொடுக்கும். நீங்கள் நிதானம் எப்போ கற்றுப்பீங்கன்னா, உங்கள் படங்கள் நடக்கக்கூடிய, இப்போ ஒரு படம் எடுத்துட்டீங்க, எல்லாம் கற்றுக்கிட்டு வர முடியாது. இப்போ 100 படம் பண்ண டைரக்டர் கூட இப்போ முதல் படம் மாதிரி பண்ணாதான் அவர் ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பாக.
ரைட்டு, நான் யார் தெரியுமா அப்படின்னு நீங்கள் பழைய கதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தேரவே மாட்டீங்க. அப்படி சொல்லிட்டு ஒரு மத நம்பிக்கை குறித்து அவர் பேசினார் இல்லையா, அது எஸ்எஸ்சி மீது எனக்கு வருத்தம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அன்னைக்கு அதை சொல்கிறாரு குறிப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு மதத்தில் அப்படி கிடையாது, அதை ஏன் அவர் காமிச்சாரு, அதனால தான் படம் போச்சு. நான் என்ன கருத்து சொன்னனோ, நான் என்ன விமர்சனம் வச்சனோ, படம் ரிலீஸுக்கு பிறகு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க, வச்சு செஞ்சாங்கன்ற வார்த்தையை நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்க தான் சார் பேசுவோம். விமர்சகர்களையும் இருக்கிற வெளியில் பேசுகிற நபர்கள் தான் பேசுவாங்க. ஒரு இயக்குனரே அப்படி பேசுகிறார். தன்
படம்
மகன் படம் வெற்றி படம்னு ஊரே கொண்டாடுற மாதிரி அவங்க உருவாக்குனாங்க. ஆனால் படம் ஜெயிச்சுதா இல்லையான்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாது.
தெரியாது.
அப்படி படத்தை வச்சு செஞ்சாங்கன்னு ஒரு வார்த்தையை அப்பாவே சொல்கிறார். ஏஆர் முருகதாஸ் வந்திருக்காரப்பா, துப்பாக்கி படத்தோட டைரக்டர் வரலையா, ஓகே, அவர் வந்து அந்த படத்தை வந்து கதை சொல்லும்போது நான் ஒரு கேள்வி கேட்டேன், அந்த கேள்விக்கு விடைய படத்தில் வச்சுட்டாரு அப்படின்னு அந்த படத்தை உயர்த்தி பிடிக்கிறாரு. ஆனால் இங்கே ஒரு மதத்தை குறித்து தாக்கி ஒரு விஷயம் சொல்லும்போது லியோவில் துப்பாக்கியிலையும் ஒரு மதம் இருக்கும் சார்.
ஆமாம்,
அந்த மதத்தை குறித்தவர்களாம் தீவிரவாதிகளாகவும் சமூக விரோதிகளாகவும் அவங்க வந்து ஒரு மாதிரி சித்தரிக்கப்பட்டிருப்பாங்க சார்.
சித்தரிக்கப்பட்டிருக்கோம்.
உலகம் முழுக்க எங்கேயோ ஒரு இடத்துல நடக்காமலாம் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல நடக்க தான் செய்யுது.
நடக்குது. அதுக்காக ஒட்டுமொத்தமாக.
ஆனால் நீங்கள் அடையாளப்படுத்தாதீங்க, ஒரு சமூகத்தை நீங்கள் வந்து சொல்லாதீங்கன்றது தான் நம்முடைய நோக்கம். இப்போ எல்லாம் அவரும் நம்ம நண்பர் தான் முருகதாஸ். ஆனால் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் வெற்றி பெற்றுச்சு, பயங்கர பெரிய லெவலில் அது பேசு பொருளாக மாறுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதோட திரைக்கதை ஓட்டம், அது சொல்ல வந்த விஷயம், அதில் விஜய் அவங்க பயன்படுத்தின விஷயம், மக்கள் எப்படி விஜயை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த விஜயை எடுத்துட்டு போன விஷயம் இதுதான் ஒரு இயக்குனருடைய வெற்றியாக பார்க்கப்பட்டுச்சு.
கூடுதுங்களா? ஆமாம்.
இதை நீங்கள் கொண்டாடுறாரு அவர். நான் என்ன சொல்ல வரேன்னா, சினிமாவில் நீங்கள் மதங்களை ஏன் கொண்டு வரீங்க? மதங்கள் இல்லாமல் உங்களால் கதையே பண்ண முடியாதா சார்? இன்னைக்கு கிராமங்களில் போங்க சார், எவ்வளோ கதை இருக்குது சார், எவ்வளவோ பிரமாதமான கதைகள் இருக்குது. இன்னைக்கு ஜெயிச்ச பல பேருடைய வாழ்க்கையில பல கதைகள் இருக்குது சார். நாங்கள் பார்த்த இந்த பத்திரிகையாளர் அனுபவத்தில் நாங்கள் பார்த்த பல விஷயங்களை சொல்கிறோம். திரைக்கதையாக நீங்கள் மாற்றிங்க, முடியலன்னா திரைக்கதை கூட நான் தரேன். கேவலமாக குப்பையா அடுத்த மதத்தையோ அடுத்த ஜாதியோ அடுத்த உணர்வுகளை கீறி பார்க்காதீங்க. முடிஞ்சு போன விஷயத்தை தோண்டி பார்ப்பானுங்க சார்.
ஆ.
ஒரு விஷயம் முடிஞ்சிட்டு இருக்கும் சார், அதை அது வடுவா மாறி இருக்கும் மக்கள் மனசுல. அதை போய் இவன் கீறுவான். கேட்டா நான் வந்து மேக்கிங் அப்படின்னுவான். இப்படி இருக்காங்க சில இயக்குநர்கள், கேவலமான கேடுகட்ட இயக்குநர்கள், அதை உருவ கேலி பண்ற இயக்குநர்கள்.
ஆமாம்.
அப்புறம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சாதியை மட்டுமே வச்சு படம் பண்றவங்க. இதுல என்ன கொடுமைன்னா, சாதிய தலைவர்கள்னு சில பேரை காட்டுவான். இன்னைக்கு சமூகத்தில் இருக்கிற பல பேர், இன்னைக்கு வந்து பொதுவாக எல்லா இடங்களையும் அறியப்பட்ட பல பேரை சாதி தலைவர்கள் அடையாளம் காட்டுவான். நிஜமாவே சாதியை தூக்கி பிடிக்கிறோம்னா இவன் தூக்கி பிடிப்பான். அப்ப நீ யாரு? இப்படி பல தற்குறிகள் இருக்காங்க. இந்த மோகன்ஜின்னு ஒரு ஆள் இருக்கான்.
ஆமாம்.
இவன் வேலையை என்ன பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் ஒரு அறிவில்லாத தற்குறி. இவன் எடுத்த எந்த படமாவது ஏதாவது ஒரு உருப்படியான ஒரு விஷயத்தை சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய நபர்கள் இருக்காங்க சார்.
ஆமாம். அவரோட படங்கள்
நான் ஒரு பேரை சொல்றேன், நான் ஒரு பேர் தான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதோ இப்போ ஒருத்தன் வந்திருக்கான், நான் தான் ஒரு நடிகன்னு சொல்லிக்கிட்டு அடையாளப்பட்டு தான் இயக்குனராகவும் மாறி இருக்கான் ஒரு ஆள். இவங்கெல்லாம் மரியாதை கொடுக்கவே எனக்கு தோணலை. அந்த குழந்தை கவுண்டம்பாளையம்னு ஒன்று, அந்த படத்தை பேர் சொல்லக்கூட நமக்கு வந்து அந்த படத்தெல்லாம் சொல்லவே கூடாது, சும்மா ஓரங்கட்டி வைக்கணும். அந்த படத்துல நீ வாண்டடா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவரை குறித்து நீ வந்து கட்சி தலைவர் குறித்து ஒரு விஷயத்த சொல்ற, ஓசிகா கட்சி அப்படின்னு. இங்க ஏற்கனவே ஒரு விசிகான்னு ஒரு கட்சி இருக்கு.
இருக்கு.
ஏன்னா நீ என்ன சொல்ல வரீங்க? நாடக காதல் நீ எவ்வளவு காலத்துக்கு ஏமாத்த போறீங்க? அதெல்லாம் மலையேறி காலம் மாறி போச்சு. சுயமரியாதை திருமணங்கள் என்னைக்கோ எவ்வளோ காலங்காலமா இன்னைக்கு வந்து அது மிகப்பெரிய அடையாளமா மாறி போச்சு. உங்களுக்கு அடையாளம் இல்லை. இப்போ நீ வந்து அரசியலுக்குள்ள வந்து ஒரு தொங்கிட்டு இருக்கிற எங்கேயோ, உனக்கு எந்த சினிமாவிலையும் நீ வெற்றி பெறல. இந்த ரஞ்சித்னு ஒரு நடிகர் இருக்கார் பாருங்க, ரஞ்சித்னு இயக்குனர் நினைச்சிடாதீங்க.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை இல்லை, நடிகர் நடிகர்.
இந்த ரஞ்சித்னு ஒரு நடிகர் இருக்காரு. இது சாதி வெறியன்.
இப்போ நாடகங்கள்லாம் கூட பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாமா, சாதி வெறியன் இந்த ஆளு. அதை அழகா அந்த படத்துல வந்து ரொம்ப தான் யார் அப்படின்றத ப்ரூவ் பண்றாரு.
ம்.
இந்த யோகிய சிகாமணி சொல்லுது, நான் யார் தெரியுமான்னு அதுல வந்து காட்டுது. மாட்டுக்கறி சாப்பிட்றான்னா மாட்டுக்கறி சாப்பிட்றோம்டா நானு, என்கிட்ட ஒருத்தி வந்து சுகம் அனுபவிச்சிட்டானா இனிமே அவன் என்னை விட்டு போக மாட்டான்னு டைலாக் வைக்கிறேன். டேய் மாடு கேடு கட்டவனே, நீயே வந்து அப்படிப்பட்டவன் தானடா, நீ கலப்பு தானடா நீ. அப்ப பெண்களை எவ்வளவு கொச்சப்படுத்துறான் பாருங்க. அவன் சொல்ற சமூகத்தை பெண்களை எவ்வளவு கொச்சப்படுத்துறான் பாருங்க.
ஆமாம். ஆமாம்.
அப்ப அந்த பெண்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு உணர்வு வந்துருச்சுன்னா அவங்க போக மாட்டாங்களா வெளியில? அந்த பெண்கள்லாம் செருப்பால் அடிக்க வேணாம் அவனை. தப்பா இல்லையா சார்?
தப்பு, ரொம்ப தப்பு.
இதையும் நீங்க வந்து ஒரு படம்னு எடுக்கிறீங்க, என்ன சொல்ல போறீங்க நீங்க? ஏன்னா அந்த சமூகத்துக்கு இதை விட்டா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நாடக காதல், மாட்டுக்கறி, இதை உங்ககிட்ட ஒரு சரக்கும் இல்லை, அப்புறம் என்ன வெண்ணைக்கு வரீங்க நீங்க? இதே மாதிரி இன்னொரு ஒருத்தன் இருக்கான், அவன் யாருன்னா அந்த இப்போ வடக்குப்பட்டி ராமசாமின்னு அவன் தன்னை பெரிய உலகமாக நான் வந்து காமெடின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கான். இது வரைக்கும் அவன் பண்ண ஒரு காமெடி கூட சிரிக்க வைக்கிற மாதிரி இல்லை. இந்த கடவுள் கடவுள்னு சொல்லி தெரிஞ்சானே அந்த ராமசாமியா, இல்லை இல்லை நான் இல்லை, அது நான் இல்லை. இவர் உடனே அதுக்கு பல்ட்டி அடிச்சு நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஏன்னா நீ வந்து இவ்வளோ உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கு, நீ ரொம்ப நல்லவன், நீ நேர்மையானவன் தானே. நான் திரும்பி கேட்குறேன், ஊரெல்லாம் மரம் வெட்டி போட்டாங்களே அந்த ராமதாசா நீ அப்படின்னு ஒரு டைலாக் வைக்க வேண்டியது தானே. உனக்கு வைக்க துப்பு இருக்கா, தைரியம் இருக்கா? இல்லை இல்லை. அப்புறம் நீ வந்து போற போக்கில் நீ வந்து சார் ராமசாமின்னா இன்னைக்கு யார் இங்க? பெரியாரை தான் அவருடைய பேர் அது.
ஆமா.
அதுவும் சாமி இல்லைன்னு சொன்னவர் அவர் தான். ராமசாமின்னு ஏன் பேருக்கு கூடாதா அப்படின்னு கேட்கலாம், தாராளமாக வைங்க, நிறைய விமர்சனம் பண்ணுங்க. அவர் விமர்சனங்களை ஏத்துக்கிறவர் தான். செருப்பு அடிச்சா ஒரு செருப்பு தான் வந்திருக்கு, இன்னொரு செருப்பு கொடுப்பான்னு வாங்கிக்கிறவர் தான் அவரு. புரியுதுங்களா? இன்னைக்கு நீ பேசுறல்ல இந்த சந்தானம் ராமசாமி குறித்து நக்கல் அடிக்கிறியே, அட நாரப்பயலே, நீ வந்து ராமசாமி மட்டும் இல்லாம இருந்திருந்தால், அவர் மட்டும் பேசாம இருந்திருந்தா, அவர் நிறைய விஷயத்தை சொல்லாம இருந்திருந்தா நீ என்ன பண்ணிருப்ப தெரியுமா? அவங்க அப்பா யாரு? நான் எந்த தொழிலும் இழிவா பேசல. அவங்க அப்பா யாரு? அடிப்படையில் ஒரு கட்டட வேலை செய்யறவர், ஒரு கொத்தனாரோ ஒரு சித்தாலாவோ தான் சுத்தி இருந்திருப்பாரு. நீ என்ன பண்ணிருப்ப? நீ என்ன படிச்சுப்ப? ஐஏஎஸ் கலெக்டர் படிச்சியா நீ? மிஞ்சி போனா நீ ஒரு மூட்டை தூக்கியிருப்ப, போய் அந்த கட்டட வேலை தான் செஞ்சிருப்ப. நான் அவர்களை குறைத்து பேசல, தெளிவா புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
உனக்கு வந்து அதுதான் உனக்கு வேலையா இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்.
அவர் காட்டின வழியில் தானே இன்னைக்கு வந்து நீ வந்து பெரிய அப்படியே மிகப்பெரிய உயரத்திலும் கோடிக்கணக்கான வருமானத்தையும் வாங்கிட்டு இருக்க.
கண்டிப்பா.
நன்றி கெட்ட ஜென்மம். இந்த ஜென்மத்தை என்ன செய்ய முடியும்? இப்ப சொல்லுது நான் அப்படிலாம் வைக்கவே இல்லை பேரு. அவர் கவுண்டமணி சொன்ன அந்த டயலாகை தான் நாங்கள், கவுண்டமணி அதையா சொன்னாரு சார். மரத்துக்கு மரம் உண்டியல் வச்சு பூரா திருட்டு பையங்கன்னு காமிச்சாரு ஒரு காலத்துல. உதயதி கீதம்னு ஒரு படத்துல மரத்துக்கு மரத்தான் வந்து உண்டியல் வைப்பாரு, அது அப்படியே கோயில் ஆக்கிடுவாரு. உண்டியல் எடுத்து போய் அவர் கலெக்ஷன் அள்ளிட்டு இருப்பாரு. இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்கான் பாருங்க திருட்டு வேலையை மதம் பேர்ல. அதை அன்னைக்கே அவர் சொல்லிட்டாரு சார், இப்படி எடுக்கணும் சார் காமெடினா, இப்படி எடுக்கணும் சொல்லணும், சாட்டை எடுத்து அடிக்கணும்.
சொல்ட்டாரு.
நீ என்ன பண்ற? அந்த கோயம்புத்தூர் ஒரு ஆள் இருக்கான் சாமியார், சாமியார் பேர் சொல்லிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பான், நடிகைகளை கூட்டு போய் டான்ஸ் ஆடுவான்.
ஆமா, ஆமா.
அவன் பின்னாடி போய் நீ ஆட ஆரம்பிச்சோன்னா தான் அவனுடைய பல்வேறு ஆதரவின் பேரில் தான் நீ வந்து இங்கே சுத்திட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல வரக்கூடிய எல்லா வெப் சீரிஸ்லையும் ஆபாசம் இருக்கும், அருவருப்பு இருக்கும், சண்டை இருக்கும், குத்து இருக்கும், கள்ளக்காதல் இருக்கும், தவறான உறவு இருக்கும், அப்படியே கொலை பண்றது எப்படின்னு டிரான்ஸ்பரண்டா காட்டிக்கிட்டு இருப்பாங்க.
இருக்கும். கொலை இருக்கும். லை கண்டிப்பா.
இந்த மாதிரி வெறும் வெப் சீரிஸ் தான் வரும். அப்படி இல்லைன்னா யாராவது ஒருத்தன் யாருன்னா சமூகத்துல ரொம்ப மோசமானவனா இருப்பான் பாருங்க, அவனை குறித்து தானே வாழ்க்கை வரலாறு எடுப்பானுங்க.
ஆமா.
ஏன்டா அது இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் பாருங்க, மக்களுக்கு ரொம்ப முக்கியம் பாருங்க.
கண்டிப்பா.
ஹர்ஷத் மேத்தா எவ்வளவு திருட்டுத்தனமானா ஒரு வெப் சீரிஸ் பண்ணுவாங்க. நம்ம சந்தன கடத்தல் வீரப்பன் இவரு குறித்து வெப் சீரிஸ் பண்ணுவாங்க. இது நாட்டு மக்களுக்கு என்ன தேவை? இப்படி பல விஷயங்கள் எடுப்பாங்க சார். ஆனா இது அந்த மாதிரி எந்த விதமான வேற எந்த சம்பவமும் இல்லாம ஒரு அழகான ஒரு விஷயம், வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைச்சதா இல்லையா, ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ற 5 பேருக்கு வேலை கிடைச்சதா இல்லையா, எப்படி அவர்கள் ஒரு ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்ன அப்படின்றத அவ்வளோ பிரமாதம் ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. இப்படிப்பட்டவர்கள் சினிமா எடுக்கும்போது அவங்களுக்கு சினிமாவை வந்து இன்னைக்கெல்லாம் அவர்களாம் உயரத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓப்பன் பண்ண மாட்டேங்கிறாங்க கதவுகளை.
ஆதரவு கொடுக்க மாட்றாங்க. இவங்க ஓரளவுக்கு பரவாயில்ல, இவங்களோட கம்பேர் பண்ணும்போது இவங்களா பரவாயில்ல, இந்த மாதிரி படம் எடுத்துகிட்டு போ. இப்போ நீங்கள் சேரன்னு சொன்னீங்க, அது மாதிரி யாரை சார் சொல்லுவீங்க?
நான் என்ன சொல்ல வரேன்னா, சினிமா அப்படின்றது சினிமா மீடியம் மூலமாக மக்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற விஷயம், நீ மெசேஜே சொல்ல வேணாம்ப்பா, வேணாம்.
மக்களுக்கு கருத்து போகுது.
மெசேஜ் சொல்லிலாம் ஒரு விளக்கம் நீ ஆக போகிறதில்ல. இன்றைக்கி சோசியல் மீடியா பயங்கர மாறி போச்சு. இன்றைக்கி நீங்கள் டெக்னாலஜி மாற மாறி எப்படி அடாப்ட் ஆயிரும் நம்ம. நீ கையடக்க உலகம் வந்துருச்சு. செல்ஃபோன்லேயே உலகத்தில் எந்த மூலையில் என்ன நடந்தாலும் தெரிஞ்சிடும். நாங்கள்லாம் வேலை பார்த்த காலத்தில் செய்தியாளர் வேலை பார்க்கும்போது ஒரு செய்தி எழுதி கொடுத்தோம்னா அது பிரிண்ட் ஆகி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். காலையில் கொடுத்தோம்னா மறுநாள் காலையில் தான் பேப்பரே படிக்க முடியும் நம்ம.
ஆமாம்,
அது வரைக்கும் எழுதி கொடுத்த செய்தி யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு அப்படி இல்லை, உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தால் இன்னைக்கு நம்ம இங்கே உட்காந்து பார்த்துக்க முடியுது. அவ்வளவு வளர்ந்துருச்சு.
வளர்ந்துருச்சு.
அப்போ அப்படி வளர்ந்தும் போது நீங்கள் என்னவா இருக்கணும்னா, இன்னைக்கு சமூகத்துக்கு எது வேணும், எது தேவை, அதை நீங்கள் கொடுக்குற நபர்களை இங்கே ஆதரிங்க, அதை கொடுக்குற படங்களை கொண்டாடுங்க.
அதை பார்த்து கொடுக்கணும்.
சார் இன்னைக்கு என்டர்டைன்மெண்ட் ஃபீல்டு சார், இது பொழுதுபோக்கு துறை. பொழுதுபோக்கு எதுக்கு வருவான்? மனசு கவலையோடு இருக்கிறவன் படம் பார்க்க வரான். அவனை ஒரு மகிழ்ச்சியாக ஆறுதல் படுத்தி சந்தோஷமா வெளியே அனுப்பணும். ஆனால் அந்த சந்தோஷத்துக்குள்ள விஷத்தை நீங்கள் பரப்புற பத்தியா, தேன் தடவி விஷம் கொடுக்குறான். தேன் தடவி விஷம் கொடுக்காத, தேன் தடவி மருந்து கொடு, கசப்பு மருந்து கொடு, தப்பு இல்லை. இன்னைக்கு பல படங்கள் சாதிய வன்மத்தோட அதோட விஷத்தை தான் தடவிட்டு வருது, மதவெறியோடு தான் தடவிட்டு வருது. இன்னைக்கு வெற்றி பெற்ற பல படங்கள் சார், நார்த்லேருந்து இங்கே கோலச்சின எல்லா படங்கள்லையும் மதவெறி இருக்கா இல்லையா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க.
இருக்கு,
நீங்கள் தேசிய விருதுக்கு போகிற எல்லா படங்களும் இந்த பிஜேபி 2014 ஆட்சியில் உட்காந்தது இன்னைக்கு வரைக்கும் இந்த 10 வருஷத்தில் மதத்தை மட்டும் தான் தூக்கி பிடிச்சிருக்கு. மதவெறியோடு வர்ற படங்களுக்கு அவங்க ஓஹோன்னு தேசிய விருது கூட கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? காஷ்மீர் ஃபைல்ஸ் நடக்காத ஒரு சம்பவத்துக்கு கொண்டாடுவானுங்க, கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை கொண்டாடுவானுங்க.
கொண்டாடுவாங்க.
ஆனால் இங்கே இருக்கிற வந்து நீங்கள் வந்து பிபிசி எடுத்த ஆவண படத்தை தடை பண்ணுவானுங்க. அதனால் துறை வந்து நல்ல துறை, துறையை நான் குறைய சொல்லலை, துறை நல்ல 250 படம் வருது தமிழில் ஒரு வருஷத்துக்கு. ஆனால் எத்தனை படம் ஓடுது அது பார்க்கணும்ல நம்ம.
கண்டிப்பாக.
இப்படிதான் சார் நம்முடைய சகோதரி நினச்சிட்டு இருந்த பாரதி பாஸ்கரை, ஐயோ பரவாயில்ல இந்த அம்மா நிறைய கருத்து பேசுது, ரொம்ப நேர்மையாக பேசுகிறாங்களே, ரொம்ப நல்ல ஒரு சகோதரி, பரவாயில்ல, ரொம்ப போல்டான கருத்து ஆணித்தரமாக பேசுகிறாங்களே நினச்சிருந்தோம். பூரா இதுவும் பார்த்தா சங்கியா மாறி போச்சு. இது உள்ளுக்குள்ளே பெரிய சங்கி போல இருக்கு, நமக்கு தெரியல. ராமர் கோயிலுக்கு போனதை நான் குறையா சொல்லலை, அங்கே போய் வீடியோ ஒன்று போட்டுச்சு பாருங்க, அதுதான் பெரிய சிக்கல்.
ஆ
இப்போ பாருங்க, ரியாத்தில் நீ உள்ளே வரக்கூடாது போன்னு சொல்லிட்டான். நடத்த வேண்டிய நிகழ்ச்சியை இந்த அம்மாவை கூப்பிட்டுருந்தாங்க அங்கே ரியாத் தமிழ்ச்சங்கம், துரத்தி விட்டாங்க, வரக்கூடாது நீன்ட்டாங்க.
ஆ ஆ
காரணம் என்ன? நீ யாருன்னு அடையாளப்பட்ட. இப்போ நாட்டில் நிறைய நிறைய பேர் இப்படி சுற்றி திரியிறான், சாயம் வெளுத்துருச்சு, இப்படி பல பேர் இருக்கான் சார்.
சாயம் வெளுக்குது கொஞ்சம்.
இப்போ ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு நம்ம.
இப்போ கட்சி ஆரம்பித்த நடிகர்கள் எல்லாருமே வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த சினிமாலேருந்து கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா அந்த வேலையை பார்க்கணும், ஏன்னா முழு நேரம் நம்ம அதில் போய் பிரயாணிக்கணும், அதுலேயும் நம்ம வெற்றி காணணுன்ற முயற்சி எடுப்பாங்க. அதில் தளபதி அவர்கள் வந்து இப்போ அந்த முயற்சியெலாம் எடுத்துகிட்டு இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டோஸ் ஏற்றுறாரு. அவர்களுக்கு கீழே தொண்டர்களும் வேலை பார்க்குறாங்க. இப்போது தளபதி வந்து இந்த சினிமாலேருந்து அப்படி கொஞ்சம் லைட்டாக ஒதுங்கிக்கிட்டா அவரோட இடத்தை யார் பிடிப்பாங்க சார்? இப்போ அஜித் வந்து வருவாரான்னு பார்ப்பாங்க. அவரோட ஃபேன்ஸ் வந்து அப்பாடா இவருக்கு இந்த காம்படிஷன் போயிருச்சுடா, இனிமேல் நம்ம தலையை கொண்டாடுவோம் அப்படின்னு எதுவும் உள்ளே எடுப்பாங்களா? இல்லை இந்த பக்கம் சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு அவர்கள்லாம் இருக்காங்க லைனில். யார் அந்த இடத்த நிரப்புவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
இங்கே யாருடைய இடத்தையும் யாரும் நிரப்ப முடியாது.
யாரும் நிரப்ப முடியாது.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஜய், ஒரு ரஜினிகாந்த், ஒரு கமலஹாசன், ஒரு தனுஷ், ஒரு சூர்யா, இல்லைன்னா ஒரு அஜித் தான் அவங்க அவங்களுக்கான இடத்த.
அஜித்.
இப்போ நடிகர் திலகம் இருந்தாருங்க.
ஆமாம்
நடிகர் திலகம் மாதிரி ஒரு நடிக்கவே முடியாது யாராலையும்.
ஆமாம், நடிகர் திலகம் பேர் வச்சாங்க.
அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம்னு பேர் வச்சாங்க. அவர் வந்து அப்படியே விரல் அசையும், அவர் விரலே நடிக்கும், முகபாவனை அப்படி பயங்கரமாக இருக்கும், உடல் அப்படி வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை விட பிரமாதமான நடிகர்னு அந்த நடிகர் திலகத்தின் வாயாலேயே வசிஷ்டர் வாயால் வந்து அவார்டு வாங்கின மாதிரி, பாராட்டு உரை வாங்கின மாதிரி கமலஹாசன் வந்து அவரே சொன்னார்.
கமலஹாசன் வாங்கினார். ஆமாம், சிவாஜி கணேசனே சொன்னார், என் கலை வாரிசுன்னெலாம் சொன்னார்.
என் பையன்டா அவன் பயங்கரமாக அவன் என்னை விட கலை வாரிசுன்னு சொன்னார்ல. அதுக்காக நடிகர் திலகம்ன்ற விஷயத்த வந்து கமலஹாசன் கொடுக்க முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. அவர் உலகநாயகன்னு வச்சுக்கிட்டாரு. அதுதான், அது மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த இடத்த அவர் பிடிப்பாரா இவர் பிடிப்பாரா, இன்னைக்கு யாரும் யார் இடத்தையும் பிடிக்க முடியாது. அப்படி சொல்ல போனீங்கன்னா நீ கலெக்ஷன் கிங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த படங்கள் வெற்றியை வச்சு தான் நம்ம குறிப்பிட முடியும். கடந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லவ் டுடேன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, கோமாளின்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமாம் ஆமாம், எடுத்தார், நடிச்சு
அப்புறம் ரெண்டாவது படத்தில் தானே நடித்து தானே இயக்குனார். அந்த படம் வந்து ஒரு 6 கோடி ரூபாய் 7 கோடி ரூபாய் எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க.
எடுத்து. ஆமாம்
ஆனால் அது கலெக்ஷன் பண்ணது 100 கோடி ரூபாய்.
ஆமாம், 100.
6 கோடியில் எடுத்து 100 கோடி வசூல் பண்ணால் அவன் தான் சார் அப்புறம் அடுத்த இடத்த பிடிக்கிற ஆள் அப்படி தானே சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால் இங்கே எதுவும் தீர்மானிக்கிற இடம் கிடையாது. அதனால் இந்த பழைய பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அந்த பேரோடு தான் இருப்பாங்க. இவர் இடத்த பிடிச்சிட்டாரா நாளைக்கு அவர் இல்லைன்னா அவர் இல்லை வேறு யார் வராங்க வாய்ப்புகள் போகும். இப்போ நீங்கள் சொல்கிற சிவகார்த்திகேயன் எந்த விதமான பின்புலமும் இல்லாமல் வந்துகிட்டு இருக்காரு, தனக்குன்னு ஒரு அடையாளம் போயிட்டு இருக்காரு. இப்போ அவனை காலி பண்ணிடலாமான்னு ஒரு கூட்டம் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. எடுத்ததுக்கெல்லாம் அவனுக்கு ஏறி மிதி சங்கில மிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ அயலான் வந்து நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அயலானும் வரவே வராதுன்னு ஒரு கூட்டம் சொன்னிச்சா உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், சொன்னாங்க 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 சொன்னாங்க
அயலான் மாதிரி மோசமான படமாக இருக்க போகிறது இல்லை, அயலானுக்கு குடும்பத்தோடு யாரும் போக மாட்டாங்க, பெண்கள் அயலானை ஏறி மிதிப்பாங்க சொன்ன கும்பல் மூஞ்செல்லாம் இப்போ எங்கன்னே தெரியல எனக்கு. அதே மூஞ்சி அதே வாய் தான் இப்போ பேசுது. என்ன பேசுதுன்னா அயலான் நல்லா வசூல் பண்ணிட்டு இருக்கு. ஏன்டா நேற்று வரைக்கும் என்னடா சொன்னீங்க? நேற்று வரைக்கும் அயலானுக்கு பெண்கள் போக மாட்டாங்க சொன்னவெல்லாம் என்ன ஆனா? நான் யாரையும் குறிப்பிடலான்னு சொல்லலை, நீ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
சொன்னவங்க
பெண்களுக்கு எதிரானவன் சிவகார்த்திகேயன், குழந்தைகள் நம்ம வீட்டு பையன்னு சொல்லி இப்படி துரோகம் பண்ணிட்டானே, நீ பார்த்த, நீ போய் பக்கத்துல இருந்து பார்த்த, இப்போ என்ன ஆச்சு?
யார்?
அதான் சார், நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்களோ, தொழில் வேறு துறை வேறு. தொழிலில் அவர் வந்து என்ன மாதிரி நேர்மை இல்லாமல் ஒரு விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தார், பர்சனல் இருக்கு இல்லையா, இந்த பர்சனலில் அவர் வந்து மிகப்பெரிய தவறு இழைத்திருந்தால், துரோகம் இழைத்திருந்தால் அதற்கான உரிய பலனை அவர் அனுபவிப்பார்.
அவர் ஆமாம் ஆமாம்
யாரா உங்களெல்லாம் தூண்டி விட்டது கேட்டா இல்லை சொல்லுவாங்க இணைய கூலிகள். என்ன கூலிகள்? நீ என்னத்தை வாங்கிட்டு பேசுற? இப்ப நம்ம பேசுறோம்னா நாம ஏதோ சிவகார்த்திகேயன் சாதகமா பேசுறோம், அது கிடையாது. நீ வந்து அவன் போராடி ஒருத்தன் வந்திருக்கானா, அவன் படம் நல்லா இருந்தா அவனை கொண்டாட போறாங்க. இதே சிவகார்த்திகேயன் படம் எத்தனை படம் அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு, படம் சரியில்லாம் தூக்கி போட போறான்.
ஆமாம்.
நீ தூக்கி பிடிக்கிறிய சில பேரை, அவன்லாம் படம் அவ்வளோ ஓடிட்டு இருக்குதா? ரசிகன் தெளிவா இருக்கான் சார். யார் படமா இருந்தாலும் படம் நல்லா இருந்தா கொண்டாடுவான். அதனால இந்த இடத்த நீங்க சொன்ன கேள்வி இருக்குல்ல, விஜய் இடத்தை இவர் பிடிப்பாரா, அஜித் ரசிகர்கள் விஜய் இடத்தை பிடிச்சிருவாரா? அதெல்லாம் அஜித்துக்கான ரசிகர் அஜித் ரசிகர் தான்.
விஜய்க்கானவங்க விஜய்க்கு,
விஜய்க்கான ரசிகர் விஜய் ரசிகர் தான். இதுல என்னன்னா, விஜய் இப்ப அரசியலுக்குள்ள கலந்து அங்க போறாரு அப்படின்னா இந்த ரசிகரா இருக்கிறான்ல, இவன் பல கட்சிகள்ல போயிருப்பான். நகரத்துல இருக்கலாம், நிர்வாகத்துல இருக்கலாம், மாவட்டத்துல இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம் அவன்.
இளைஞர் அணி தலைவராக இருக்கலாம்,
ரைட்டுங்களா? பெண்கள்ல இருக்கான், மகளிர் பாசறை எதுல வேணா இருக்கலாம். அவங்கெல்லாம் திரும்ப விஜய் கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சிக்கு மாறி வந்துடுறாங்களா, இல்லை அவங்களே அதுலயே டிராவல் பண்றாங்களா நமக்கு தெரியாது இல்லைங்களா?
தெரியாது. கண்டிப்பாக
வந்த பிறகு தான் அவர்களெல்லாம் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறுறாங்களான்னு அந்த மாற்றம்ன்றது அதுக்கப்புறம் தான் நடக்கும். அப்போதான் இவங்க ரசிகர் குறைவானா கூடுவானான்றதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும் நம்ம.
தெரியும் தெரியும். இப்போ தனுஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிற படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அசுரன் பண்ணுறாரு, கர்ணன் பண்ணுறாரு, இப்போ கூட கேப்டன் மில்லர்னு ஒரு படம் பண்ணுறாரு. அதாவது ஒரு சமூகத்தை ஏன் ஒடுக்குறன்ற மாதிரியான சிந்தனைகளை வந்து மக்கள் மத்தியில் பண்ண, எனக்கு வந்து அவன் செருப்பு போடக்கூடாதுன்றான், என்னை கோயிலுக்குள்ளே விட மாட்டான்ற வசனங்கள்லாம் பேசுகிறாரு. இந்த மாதிரி பண்ணிட்டு இவ்வளோ பேசிட்டு நம்ம வந்து தனுஷை வந்து ஓ வா சூப்பர்ப்பா, ஏன் ஹீரோப்பா இவர், நான் என் மனசில் இருக்கிறலாம் அவன் திரையில் பேசுகிறான் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கும்போது அவர் நிஜ வாழ்க்கையில் பார்த்தா டக்குன்னு போய் ராமர் கோயிலில் போய் முதலாக நிற்கிறாரு. என்னையா நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரியான ரசிகர்களோட வேதனை இருக்குல்ல சார், அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இது நீங்கள் இப்போ தான் தெளிவு மக்கள்கிட்ட வந்து கண்டிப்பாக வரணுங்க.
ஆ
திரையில் இருக்கிற நடிகனை நடிகனை மட்டும் பாருங்கள், அவனை தலைவனாக தயவுசெய்து பார்க்காதீங்க.
பார்க்கணும். ம்
நீங்கள் தலைவனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் மிக மிக முட்டாள்கள், அடி முட்டாள்கள்.
முட்டாள்.
திரையிலேருந்து இனிமே ஒரு தலைவன் உருவாவதற்கு வாய்ப்பே இல்லை. அது விஜய்க்கும் பொருந்தும்.
கண்டிப்பாக.
ஆனால் மக்களுக்கு நல்லது செய்கிறீங்கல்ல, மக்களுக்கான மனிதராக மக்களுக்கான தலைவனாக நீங்கள் மாறுவதற்கான சூழல் உங்களுக்கு காலம் கனிந்து வரும்போது தான் அந்த வேலை. அதுக்கு வரைக்கும் நீங்கள் கற்றுக்கணும் அங்கே போயிட்டு. இப்போ எல்லாரும் உதாரணம் சொல்லுவான், என்னங்க இப்படி பேசுறீங்க, சினிமாவிலேருந்து வந்தவர் தாங்க எம்ஜிஆர், சினிமாவில் வந்தவர் தான் ஜெயலலிதா அவர்கள், சினிமாக்குள்ளே இருந்தவர் தான் கலைஞர் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இவரோடெல்லாம் அடிப்படையில் கட்சிக்குள்ளே அரசியலுக்குள்ளே அந்த கொள்கை கோட்பாடுக்குள்ளே இருந்தவங்க. சும்மா திடீர்னு வந்து கேரவனில் நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க, வந்து அப்படியே பிரேக்கில் கேரவனில் வந்து உட்காந்து மேக்கப் கூட கலைக்காமல் அந்த கேரவனை அப்படியே செக்ரட்டரியேட்டுக்கு வண்டியை ஓட்டின்னு போயிட்டு அங்கேருந்து இறங்கினோடனே நேராக முதல்வர் நாற்காலியை திறந்து கதை அறையை திறந்து நாற்காலியில் உட்கார முடியாது யாரும்.
களப்பணிலாம் நிறைய செஞ்சாங்க எல்லாருமே.
களப்பணிக்குள்ளே இறங்கி மக்கள்கிட்ட போய் கருத்துக்கள் கேட்டுக்கிட்டு, சார் இந்த நேரத்தில் விஜயகாந்த் குறித்து ஒரு விஷயம் சொல்லணும் சார். விஜயகாந்த் வந்து ஷூட்டிங் இல்லாத நாட்கள்லாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஷூட்டிங் இல்லாத நாட்கள்லாம் வண்டியை தூக்கிட்டு டிரைவரை கூப்பிட்டுக்கிட்டு கிராம கிராமமாக போவார் சார்.
ஆ ஓகே.
ஏதாவது ஒரு கிராமத்துக்குள்ளே போவார், சாலை வசதி இல்லாத கிராமத்துக்குள்ளே போய் மக்கள்கிட்ட போய் தெரிஞ்சுப்பார். அந்த அடிப்படையில் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ரோடே இல்லையா, தண்ணி வசதியே இல்லையா, மக்கள்கிட்ட எவ்வளோ பாடுபடுறாங்க, எவ்வளோ பிரச்சனைகள் கண் கூட அந்த மனுஷன் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் இதற்கு ஏதாவது ஒரு தீர்வுக்கு நம்மளால் ஏதாவது முடியுமா அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரத்துக்கு அதுக்கு முதல்ல தன்னை தயார்படுத்துறார்.
ம்
அப்புறம் அடிப்படையில் கிராமங்கள் தோறும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணார். இதெல்லாம் தான் அவருக்குடைய அந்த அரசியல் வெற்றிக்கு பலமாக இருந்துச்சு. சும்மா நேராக எந்தோடனே மதுரையிலேருந்து மேலூர்லேருந்து கிளம்பி வந்து ரெண்டு படம் நடிச்சோன்னே அவர் வந்து வந்துடல. இந்த அடிப்படை வேலைகள்லாம் செஞ்சார். நீங்கள் செய்யுங்க முதல்ல, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கீங்க.
அதற்குள்ளே நான் வந்து யாருக்கு மாற்று தெரியுமா? மாற்று சக்தி தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி அப்படின்ற ஒரு அணி எந்த காலத்திலும் ஜெயிக்காது சார். தமிழக அரசியல் நிலவரம் தெரிஞ்ச யாரும் இதை ஒத்துப்பாங்க. 60 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே திராவிட இயக்கங்களில் அவர்கள் ஒன்று அதிமுக இல்லைன்னா திமுக, இவர்களோடு அணி சேர்ந்து இவர்களோடு சார்பு நிலையில் இருக்கிறவங்க மட்டும்தான் அரசியல் அங்கீகாரத்துக்குள்ளே வர முடியும்.
திமுக பயணிச்சு
இல்லைன்னா உங்களுக்கான இடம் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கவே மாட்டாங்க. பாஜக பின்வாசல் வழியாக என்ன ட்ரை பண்ணாலும் இவங்க நினைக்கிறது என்னன்னா ஓட்டை பிரிக்கிற வேலையை செய்ய ட்ரை பண்றாங்க சார். எப்படி சீமான் பிரிக்கிறாரோ அந்த வேலையை தான் விஜயை வச்சு பிரிக்க ட்ரை பண்றாங்க.
விஜய் ட்ரை பண்ணுறாங்க,
இதனால் எந்த நன்மையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட போறது இல்லை. தமிழ்நாடு மக்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. விஜய் என்ன முடிவெடுக்க போறார்? வெயிட் பண்ணும். ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க காங்கிரஸுக்கு ஆதரவாக போறதுக்கு முயற்சி எடுக்கிறாருன்னு சொல்றாங்க. எனக்கு தெரியல உண்மை. நான் வந்து ஜோசியக்காரன் கிடையாது, நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்றது, ரைட்டுங்களா?
சொல்ல முடியாது
இன்னைக்கு வரைக்கும் அவர் மீது ஒரு மாற்று கருத்து இருக்கு. அந்த மாற்று கருத்து அரசியல் கருத்தாக மாறுற காலகட்டத்தில் அவருடைய கொள்கையெல்லாம் தெரிஞ்சாதான் நிஜமாவே ஒரு தமிழ் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவரா இல்லை தமிழ்நாட்டு மக்களை வந்து கேடயமாக பயன்படுத்தி சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்கு வந்த மனுஷனான்னு தெரியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு வரைக்கும் விஜய் என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர். அவர் நான் அரசியலுக்குள்ளே வந்துட்டேன், நான் வந்து அரசியல் களத்துக்குள்ளே இறங்கி நான் மக்களுக்காக பணியாற்றுவதற்கு வந்திருக்கேன்னு கட்சி ஆரம்பித்து தன்னை தலைவராக அவர் சொல்லிக்கிற வரைக்கும் அவர் வந்து நடிகர் தான். அவர் வந்த பிறகு அப்போ நம்ம பேசுகிற பேச்சு வேறவா இருக்கும்.
சார். அவர் இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக கரெக்டான பதில்கள்லாம் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.